Hello friends, welcome to Nivisha Samayal. ரொம்ப ரொம்ப சத்தான இந்த சுரைக்காவை நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம இந்த சுரைக்காவை வச்சு ஒரு தோசை செய்யலாம். வாங்க சுரைக்காய் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு சுரைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து கட் பண்ணிவிட்டு பாதி சுரைக்காவை தோலை சீவிட்டு அதில் உள்ள விதைகளை எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு கப் இட்லி அரிசி, அரை கப் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுரைக்காயை சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் அது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம ஊற வச்சுருக்கிற ரைஸு, உளுந்து, வெந்தயம் அதையும் அது கூட சேர்த்துட்டு இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு நான் அரைச்சிட்டேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மீதம் இருக்கிற அரிசியும் போட்டு அதில் அரைச்சிக்கலாம். இதில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. சுரைக்காயில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ நம்ம மாவு அரைச்சி எடுத்தாச்சு. தேவைப்பட்டால் இப்போ மாவு கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு கல் போட்டுட்டு கல் ஹீட் ஆனோன்னே நம்ம இப்போ தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். தோசை நல்லா மெல்லிசாக ஊற்றி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஆனியன் கூட சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்டால். இப்போ தோசை நல்லா வெந்துடுச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற மாவும் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டால் இதில் நீங்கள் இன்னும் நிறைய தண்ணி ஊற்றி ரவா தோசை மாதிரி மொறு மொறுன்னு ஊற்றலாம் தோசை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த சுரைக்காய் தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.